Shanmugam bharani சீரியலை பராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சண்முகம் வந்து அங்கே வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க வெங்கடேஷ் முன்னாடி. என்னப்பா என் முன்னாடி எப்படி எப்படியெல்லாம் பேசினேன், அது எல்லாத்தையும் வந்து ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, அவங்கக்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னேன். எங்களுக்காக நாங்கள் நாலு எழுத்து படிக்கலைன்னு சொல்லிட்டு எங்கள் பசங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுக்காக வந்து சண்முகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. அவங்களோட முயற்சினால தான் நாங்கள் வந்து உண்டியெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சிறுக சிறுக எல்லாராலையும் எவ்வளோ எவ்வளோ சேமிக்க முடிஞ்சிச்சோ எல்லாத்தையும் செயின்லேருந்து எல்லாம் அடமானம் வச்சு அந்த உண்டியலில் போட்டு விற்று இந்த பள்ளிக்கூடத்தை வாங்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ இந்த ஒத்த கையெழுத்தை போட்டால் மட்டும் எல்லாம் வந்து செல்லுபடி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி எப்படி இதை வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து கட்டி ஏகப்பட்ட ரூபாயெல்லாம் வாங்கலான்னு பார்த்துருக்கியான்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேசை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் என்னடா அது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ், நான் மட்டும் சும்மான்னு இருந்திருப்பேன், சந்தான மாமா சொல்லி என்னை வந்து கோத்து விட்டுட்டாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல வெங்கடேஷ். என்னது தெரியாமல் பண்ணிட்டியா? நீ பார்த்ததெல்லாம் எங்களுக்கு இப்போதான் தெரியுது, நீ என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலான் இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் சேர்ந்து கையெழுத்து போடணும்ப்பா, மொத்தம் வந்து நூற்றி எண்பத்தெட்டு பேர் வந்து இருக்கோம். நீயா ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுக்கணுன்னாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றணுன்னாலும் நூற்றி எண்பத்தெட்டு பேரோட கையெழுத்து இருந்தால் மட்டும்தான் இது செல்லுபடியாகும். ரத்னா கையெழுத்து போட்டுட்டா உனக்கு வேலை கிடச்சிருமா அப்படி இப்படிங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது என்ன என்னோட குடும்ப சொத்துன்னு நினச்சியாடா? ரத் ரத்னா வந்து கையெழுத்து போட்டோன்னே எல்லாமே மாறி போயிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, மாமா மன்னிச்சிருங்க மாமா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் மாமா, உங்கள் பிள்ளையா நினச்சி மன்னிச்சிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல என்னப்பா எல்லாரும் வந்து கையிலேயே வந்து பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே வெங்கடேஷையும் சந்தானையும் போட்டு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரத்னா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பரணியிலேருந்து சண்முகம்லேருந்து எல்லாரும் அப்படி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விடுங்கய்யா விடுங்கய்யா, அதான் நாங்கள் தான் வந்துட்டோம்லன்னு சொல்லி ரெண்டு மூணு அதிகாரிங்களாம் வராங்க அந்த இடத்துல. மாமா என்னை கூட்டிகிட்டு போவேணான்னு சொல்லுங்கள் மாமா, நான் உங்கள் காலில் வேணான்னு விழுவுறேன். என் மாமா சொன்ன பேச்சை கேட்டு நான் நம்பினதெல்லாம் தப்பாக போச்சு, ரத்னா என்னை மன்னிச்சிரு ரத்னான்னு சொல்லி அத்தனை பேர் காலிலையும் வந்து விழுவுறாங்க நம்ம வெங்கடேஷ். இவன்லாம் திருந்தரக்கூடியவனே கிடையாது. எப்படி எப்படி எப்படியெல்லாம் மாசா வந்து பேசினேன் அது எல்லாரும் பார்த்துட்டாங்க. இவனுக்கு எப்படியெல்லாம் சொல்லி புரிய வைப்பீங்களோ அந்த மாதிரி சொல்லி புரிய வைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே வெங்கடேசன் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரத்னாலேருந்து எல்லாரும். அண்ணன் நீ திருப்பியும் வந்து என்னோட கௌரவத்தை வந்து காப்பாற்றி கொடுத்துட்டேனே, இதை என்னால் மறக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இந்த அண்ணன் உனக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் செய்வேன். இப்போதைக்கு இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து உனக்கு அண்ணன் தாம்மா, இது ஒன்று நானாக உனக்கு வாங்கி தரலம்மா, எல்லாரும் சேர்ந்து தாம்மா கடுமையாக உழைச்சிதாம்மா இந்த இதை வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். நீ உன்னோட பொறுப்பையும் கடமையும் வந்து எப்போதும் போல் இப்போ ரொம்ப அதிகமாகவும் கவனமாகவும் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க.
சாயங்காலம் ஆகிடுது. வீரலட்சுமி வந்து ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. அண்ணா எனக்கு வந்து உத்தியோகம் கிடைக்க போகுது, அதுவும் எஸ்ஐ ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சியாக வந்து பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷம், ஏன் மூஞ்சி வந்து வாடி போய் கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு முத்துப்பாண்டி வந்து மாமா கையெழுத்து போட்டால் தான் எனக்கு இது மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது முத்துப்பாண்டி கையெழுத்து போடணுமா, என்ன நினச்சிட்டு இருக்க, அவன் கையெழுத்து போடணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, அவர் கையெழுத்து போட்டு என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் எனக்கு இது மாதிரி வேலையெல்லாம் கிடைக்கும், இல்லாட்டி கஷ்டம்தான். இப்போ முத்துப்பாண்டி கூட நீ நல்லாவே சண்டை போட்டு வச்சுட்ட, எஸ்கேயை வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டேன்னு, அதனால நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏய் முத்துப்பாண்டியெல்லாம் கையெழுத்தெல்லாம் போட்டுருவான்டா, தேவையில்லாமல் வந்து அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் வாழை சுருட்டிகிட்டு இருந்தாலே போதுங்கிற மாதிரி கரெக்டாக வந்து பரணி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சண்முகம் வந்து போய் வந்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து பிரச்சனை தான் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. டேய் போகும்போது பிரச்சனையெல்லாம் பண்ணிட மாட்டேல்ல, நான் போய் வந்து கேட்பேன் கையெழுத்து போடுன்னு, அவன் போட மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்கியேன், எப்படி கையெழுத்து வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் மட்டும் தனியாக போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த லெட்டரை வந்து பார்த்துட்றாங்க நம்ம முத்துப்பாண்டி அப்படியே சைடில், ஓ இவனுக்கு ஒரு தேவைன்னா என் முன்னாடி வந்து நிற்பானா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக தான் முத்துப்பாண்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகத்தோட நண்பன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவரை உட்கார சொல்லுங்கன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் அவர் உட்காராம நம்ம சண்முகம் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. சரி இது இது எல்லாத்துலேயும் வந்து சில பல கரெக்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் மாற்றிருங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க மேல் இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து என்ன வேணும் முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இந்த லெட்டரை வந்து படிச்சுப்பாரு, வீரலட்சுமிக்கு வந்து வேலை வந்து கிடச்சிருக்கு, அதுவும் எஸ்ஐ வேலை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அதுக்கு நான் விழா எடுக்கணுமா இல்லை வந்து ட்ரம்ஸ் வாசிச்சுக்கிட்டே போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விழா எடுக்கணும்னா எங்கேயாவது போய் எடுக்க வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு ஏன் வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த நொரநாட்டியம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, மரியாதையாக அதில் கையெழுத்து போட்டு கொடுன்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. செமையாக வந்து முத்துப்பாண்டி வந்து கோவப்படுறாங்க. என்னது மரியாதையாக கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, வச்சுட்டு போனோன்னே அந்த பேப்பரை வந்து லைட்டாக வந்து தூக்கி போடுறாங்க. அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஒரு வாட்டி பொறுத்துக்கிட்டு போனால் இவன் என்ன ஓவராக வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து கூப்பிட்றாங்க. இந்த பேப்பரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா சொல்லு, நான் கையெழுத்து போட்டு தரேன்னு அந்த இடத்துல போட்டு தரேன்னு சொல்லிடுறாங்க. இருப்பினும் வந்து நம்ம சண்முகம் வந்து என்ன வீரலட்சுமிக்காக நீ இது கூட செய்ய மாட்டியா, என்ன கையெழுத்து போட மாட்டியா, எதுவாக இருந்தாலும் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது, என் டேபிளுக்கு வரணும்னா ரெண்டு மூணு பேர் வந்து இதில் எந்த தப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு என் டேபிளுக்கு வந்தால் நான் கையெழுத்து போட்டு தரேன் தான் முத்துப்பாண்டி வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் வந்து நீ தேவையில்லாமல் பழசெல்லாம் வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், இந்த சண்முகத்தோட இன்னொரு முகத்தை பார்க்கணும்னு சொல்லி தேவையில்லாமல் வந்து சண்முகம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம், இது என் இடம் சரியா, நான் வந்து கையெழுத்து போடணுமா வேணாமா நான் தான் முடிவு பண்ணணும். இங்கே என்ன முறையோ அதைத்தான் நான் செய்வேன். தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் வந்து சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா உனக்கு வீரலட்சுமி பற்றி ஒன்றுமே தெரியாதா? கையெழுத்து போட சொன்னால் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை. அப்படியா, உன்கிட்ட எப்படி கையெழுத்து வாங்கணுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நான் மேல் இடத்துல போய் கேட்பேன். சார்வால் நீங்கள் மேல் இடத்துக்கு போனாலும் சரி, இல்லை அதுக்கும் மேல் இடத்துக்கு போனாலும் வீரலட்சுமிக்கு பதவி கிடைக்கணும்னா நான் கையெழுத்து போட்டால் தான் உண்டு. இந்த ஸ்டேஷனோட ஹெட்டு யார்? நான் தான். நான் கையெழுத்து போட்டால் தான் கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்க, போயிட்டு வா, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஃபைலில் கையெழுத்து போடலாமா வேணாமான்னு நான் யோசிக்கிறேன். சும்மான்னு இருந்திருந்தா அவரே கையெழுத்து போட்டிருப்பாரு. ஏன் சார்வால் இன்றைக்கி பார்த்துட்டு நாளை காலையில் கையெழுத்து போட்டு தரேன்னு தானே சொன்னாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு சண்டைனா நீங்கள் ஏன் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குறீங்கிற மாதிரி அவங்க நண்பன் வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ, நம்மளே இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டோமா, சேச்சே நம்ம எதுவும் கோவப்படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வைகுண்டமும் வீரலட்சுமியும் வந்து கஞ்சாடையிலையும் வந்து மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சு கேட்டு சொல்லுங்க, அண்ணன்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு வீரலட்சுமி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கவனிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடுறீங்க போல இருக்கே, நடனம் தான் வந்து ஆடுறதுக்கு காலில் சலங்கை தான் கட்டலை போல இருக்கே, என்ன விஷயம், ஏய் என்ன நடந்துச்சு, அவன் நிச்சயம் வந்து கையெழுத்தெல்லாம் போட மாட்டான், அவன் கொஞ்சம் திமிராதான் பேச அப்படின்னு முத்துப்பாண்டியை பற்றி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியுமாம்மா, இவன் தனியாக போனான்ல அவன் கையெழுத்து போடுறேன்னு தான் சொல்லியிருப்பான், இவன் தான் வந்து தேவையில்லாம வந்து பிரச்சனையாக்கியிருப்பான். ஏன்டா அப்படி பண்ணுற, வீரலட்சுமி போயிருந்தா கூட எந்த பிரச்சனையும் ஆயிருக்காதடா, சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்குற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணல, என்னடா கையெழுத்து போட மாட்டியான்னு சொல்லி கேட்டேன். பார்த்தீங்களா மாமா, அவனே வந்து கோவத்தில் இருக்கான், என்ன இவன் இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான், டேய் நீ கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டியா, சும்மானு இரு, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்ததெல்லாம் போதும், அவன் எப்படி கையெழுத்து போடாமல் இருப்பான் நானும் பார்த்துட்றேன், அவன் மட்டும் கையெழுத்து போடாமல் இருந்தான் அவனும் அந்த வேலையில் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பிரச்சனையை பெருசாக்கணுன்னே சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உங்கள் அண்ணன் வந்து சின்ன பிரச்சனையவே விட மாட்டான், இதுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து பண்ணுவான் போல இருக்கேன்னு சொல்லி சண்முகத்தை நம்பினாலாம் வேலைக்கு வந்து ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன், அதுபடி செஞ்சால் நிச்சயம் வந்து கையெழுத்து போட்டுருவாங்கிற மாதிரி பரணி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க.